Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
சேலத்தில் ஜவுளி பூங்கா அமைப்பதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மக்களின் ஒத்துழைப்பு இல்லாமல் பணிகள் நடைபெறாது என ஜவுளி பூங்காவின் தலைவர் அழகரசன் உறுதியளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
55 சாயப்பட்டறைன்னு சொல்லி ஒரு போர்டு போட்டிருக்கிறாங்க. ஆனால் 55 சாயப்பட்டறை அது உண்மை இல்லைங்க. 21 சாயப்பட்டறை, garment factory, weaving unit, spinning unit எல்லாமே அங்கே வருது. டையிங் யூனிட்டு வருது. இந்த டையிங் யூனிட்டு வந்து 21 பட்டறை வரும்போது அதனுடைய எஃப்ளூயண்ட்டை என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எல்லாமே நிறைய பிளான் பண்ணிங்க. 200 கோடி ரூபாய் செலவில் நவீன சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இப்போ பக்கத்தில் மான்கோட்டை எஸ்டிபி இருக்குது. அங்கேருந்து டிச்சி தண்ணியை ஒரு நாளைக்கு 20 லட்சம் லிட்டர் தண்ணி எடுத்து மேக்கப் வாட்டருக்கு நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். அதுவும் கழிவு நீர் தான். அதையும் நாங்கள் மறுபடியும் சுத்தம் பண்ணி தான் அதை யூஸ் பண்ணி ஆகணும். அதுக்கு ஒரு செலவு இருக்குது. இவ்வளவு நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த பார்க்கு வரும் பட்சத்தில் இந்த சேலம் ஜவுளி தொழில் நல்லா வளம் பெறும். ஆனால் பார்க் வராத பட்சத்தில் ஜவுளி தொழில் முடங்கும். 4 லட்சம் பேர் வந்து சேலம் மாவட்டத்தில் மட்டும் நெசவு தொழில், ராட்டை சுற்றுறது, இந்த மாதிரி நிறைய கைத்தறி தொழில் எல்லாத்துலேயுமே 4 லட்சம் பேர் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த பார்க் வரும் பட்சத்தில் 15,000 பேருக்கு நேரடி வேலைவாய்ப்பும் 50,000 பேருக்கு மறைமுக வேலைவாய்ப்பும் கிடைக்கும்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.